Sumanthiran ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சந்திப்பு. வடகிழக்கில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும், செலோ உறுதி. அம்ஷிகாவுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் போராட்டம். முள்ளிவாய்க்காலில் நடந்த அவலம் காரணமாக தமிழினம் அழிவினை சந்தித்திருக்கின்றது, தம்பிராசா செல்வராணி. மேஜர் பதவியை நான் கோரவில்லை, வழங்கினால் முன்மாதிரியாக நடத்தி காட்டுவேன், மாநகர சபை உறுப்பினராக தெரிவான காண்டிபன். பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்கள் சார்பாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து 1 மில்லியன் ரூபாய். கனடா பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி, புலம்பெயர் கனேடிய அமைச்சர் உருக்கம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை, பரிந்துரைகளுக்கான குழு தயார். பஸ் விபத்துகளில் காயமடைந்தவர்களை ஹெலிகாப்டர் மூலம் கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை. போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல், வெளியான பகிர் தகவல். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்களுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணம் கந்தரோடையில் உள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனின் இல்லத்தில் இன்றைய தினம் காலை குறித்த சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மு. சந்திரகுமார் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழரசு கட்சியும் ஒரு கலந்துரையாடலிலே ஈடுபட்டோம். இந்த சபைகள், உள்ளூராட்சி சபைகளை அமைப்பது சம்பந்தமாக நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. அதிலே தமிழ் தேசிய கட்சி ஒன்று, தமிழ் கட்சி ஒன்று கட்டாயமாக ஒவ்வொரு சபைகளையும் பிடிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக எல்லாருமே குறியாக தீவிரமாக இருந்திருக்கின்றோம். அது எந்த கட்சி என்பது வேறு விஷயம். ஆனால் தமிழ் கட்சி ஒன்று பிடிக்க வேண்டும் தமிழ் பிரதேச சபைகளை என்பதிலே நாங்கள் மிக தீவிரமாக இருந்தோம். அதன்படி நாங்கள் தமிழரசு கட்சி பல இடங்களிலே அவர்கள் முன்னணியிலே நிற்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற இடங்கள் மாத்திரமல்ல, வேறு இடங்களில் கூட வேறு கட்சிகள் நின்றால் கூட தமிழ் கட்சிகள் அவர்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்ற ஒரு தீர்மானத்திலே வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக இன்னும் பேச வேண்டியிருக்கின்றது. வேறு விடயங்கள் அது சம்பந்தமாக எப்படி சபைகள் அமைப்பது, வேறு ஏதாவது உப தவிசாளர்கள் அல்லது உப குழுக்கள் இவைகள் எல்லாம் அமைக்கின்ற போது எப்படி அமைக்கப்பட வேண்டும், கட்சிகள் எப்படி உள்வாங்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். ஆகவே இது ஒரு முடிந்த முடிவாக இல்லாவிட்டாலும் கூடுதலாக தமிழ் கட்சி ஒன்று, அது கூடுதலான இடங்களிலே தமிழரசு கட்சியாக இருக்கும். சபைகள் அமைப்பது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த முடிவை நாங்கள் அமுல் நடத்துவதே கவனமாக இருப்போம், அதை செய்வோம். வேறு என்ன கேள்வி?
என்ன மாதிரி முடிவு எடுத்திருக்கு?
அதான் தமிழ் கட்சி ஒன்று அமைக்க வேண்டும். கூடுதலான இடங்களிலே தமிழரசு கட்சி தான் முன்னணியிலே நிற்கின்றது. முக்கியமாக அது வடக்கிலேயா இருந்தான, கிழக்கிலேயா இருந்தான, வன்னியிலேயா இருந்தாலும் அவர்கள்தான் முன்னணியிலே நிற்கின்றார்கள். கூடுதலான ஆசனங்களை இங்கே பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்குத்தான் அந்த கூடுதலான இடம் இருக்கும். அவர்கள்தான் அந்த சபைகளை அமைக்க முடியும். அதற்கு நாங்கள் அவைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுக்க முடியும் என்பதுதான் அந்த நிலைப்பாடு. அதை விடுத்து வேறு சில இடங்களிலே எங்களுடைய கட்சிகள் அமைக்க முடியுமா என்பது சம்பந்தமாகவும் பரிசீலிக்கப்படுகின்றது. அதை எப்படி என்பதை நாங்கள் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை.
பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை வாரியாக அவ்வாறு வகுத்து ஏதாவது பேசப்பட்டதா?
இல்லை, ஒவ்வொரு சபையாக பேசப்படாவிட்டாலும் பொதுவாக பேசப்பட்டிருக்கின்றது. எப்படியும் ஒரு தமிழ் கட்சி அமைப்பதிலே நாங்கள் கவனமாக இருக்கின்றோம்.
2 மணி அளவிலே வவுனியாவிலே கூடியிருக்கிறோம். 8 உறுப்பினர்கள் அடங்கின தமிழர் கட்சியினுடைய அரசியல் குழு 8 உறுப்பினர்களும் இன்று பங்கு பெற்றினார்கள். இதிலே விசேடமாக 58 உள்ளூராட்சி சபைகளிலே இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் போட்டியிட்ட எங்களுடைய கட்சி ஆக குறைந்தது 35 சபைகளிலாவது தனி பெருங்கட்சியாக உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. வேறு சபைகளிலேயும் கணிசமான ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வீதாசார அடிப்படையிலே பார்ப்போமாக இருந்தால் மிக பெரிய ஒரு வெற்றி எங்களுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. 58 சபைகள் என்று நாங்கள் சொன்னாலும் அதிலே 8-9 சபைகளிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழாத பிரதேசங்கள் 1-2 உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் போட்டியிடுகிற சபைகளும் உண்டு. ஆகையினாலே 48, 49 சபைகளிலே ஏறத்தாழ 40 சபைகளிலே ஆட்சி அமைக்கக்கூடியவாறு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதற்காக முதலிலே எங்களுக்கு கட்சியிலே நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு நன்றியை செலுத்துகிறோம். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சரியான விதத்திலே நாங்கள் பொறுப்பெடுக்கிற உள்ளூராட்சி சபைகளை திறமையாகவும் நேர்மையாகவும் நிர்வகிப்போம் என்கின்ற உத்தரவாதத்தையும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம்.
அறுதி பெரும்பான்மையோடு 6 சபைகளிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த 6 சபைகளிலேயும் தவிசாளர் உபதவிசாளரை நியமிக்கிற பொறுப்பு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும். கட்சி சார்பிலே பொதுச் செயலாளர் அந்த பெயர்களை அனுப்பி வைப்பார். அது யார் யார் என்பதை அந்த உரிய நேரத்திலே நாங்கள் தீர்மானிப்போம். அதற்கு முன்னதாக இன்றைய கூட்டத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு விடயம், அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிற மற்ற சபைகளிலே என்ன விதமாக நிர்வாக பொறுப்புகளை கையாள்வது என்பது பற்றினதாகும். நாங்கள் நெடுநாளாக சொல்லுகிற ஒரு கோட்பாடு ஒன்று உண்டு. சென்ற தடவையும், அதாவது 2018ஆம் ஆண்டிலையும் நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். ஒரு சபையிலே குறித்த ஒரு கட்சிக்கு ஆகக்கூடிய ஆசனங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த கட்சிக்கு அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய ஒரு உரிமை பொதுவாக இருக்கும். அதில் விதிவிலக்குகள் இருக்கக்கூடும். ஆனால் பொதுவாக அப்படியான ஒரு உரித்து இருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நான் சொன்ன இந்த 35 சபைகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை, தவிசாளருக்கும் உபதவிசாளருக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம். மற்ற சபைகளிலேயும் தேவைக்கேற்றவாறு நாங்கள் சில வழிகளை முன்னிறுத்துவோம். ஆனால் இந்த 35 சபைகளிலேயும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்துகிற போது மற்ற கட்சிகள் இந்த பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி நாங்கள் முன்னிறுத்துகிற வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே மிகவும் தன்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சில சில சபைகளிலே சமனான ஆசன பங்கீடுகள் போன்ற நிலைமைகள் வந்திருக்கின்றன. அவற்றையும் வேறு சில காரணங்களுக்காக வேறு சில சபைகளிலேயும் ஏதாவது விதிவிலக்கு இருக்குமா என்பதை நாங்கள் பின்னர் ஆராய்வோம். ஆனால் பொதுவாக நாங்கள் அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதிலே விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது தமிழ் கட்சிகளை, தமிழ் பேசுகிற கட்சிகள் இந்த உடன்பாட்டுக்கு வருவது நல்லது என்பது எங்களுடைய வினயமான வேண்டுகோள். அப்படியான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் நாங்கள் தமிழ் பிரதேசங்களிலே, தமிழ் மொழி பேசுகிற பிரதேசங்களிலே தமிழ் மொழியிலான ஆட்சிகளை நாங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும்.
நீங்கள்
சோ வரைக்கும் இது பொருந்தும்.
முஸ்லிம் கட்சிகளோடும் இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள்?
அதான் நான் சொன்னேன், தமிழ் பேசுகிற கட்சிகள் நாங்கள் மொழிவாரியான மாநிலத்தை வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மொழிவாரியான மாநிலத்தை கோருகிற கட்சி. ஆகையினாலே முஸ்லிம்களை பிரதித்துவப்படுத்துகிற தமிழ் பேசுகிற கட்சிகளோடும் நாங்கள் இணங்கி நிச்சயமாக இணங்கி செயற்படுவோம்.
கடந்த தேர்தல் காலத்திலே நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் கடுமையாக விமர்சித்திருந்த ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகிறது. ஆனால் இதில் இவ்வாறு ஒரு கூட்டாக போகின்றது ஒரு பதவிக்காக அல்லது ஒரு ஆட்சி அமைப்பதற்காக இல்லாமல் நீங்கள் ஒரு தனித்து செயற்படுவதற்கு அல்லது எதிர்த்தரப்பாக செயற்படுவதற்கான ஒரு விருப்பம் கொள்வீர்கள்?
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் இந்த தேர்தலில் விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஞாபகம் இல்லை.
நாங்கள் விமர்சிக்க இல்லை, அவர்களும் எங்களை விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
வடகிழக்கு எங்கும் பரந்துபட்ட அளவில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும், அதில் நாங்கள் உறுதியாக இருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். என் மௌனம் என் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம். மௌனத்தை கலைப்போம் எனும் துணிப்பொருளில் கொழும்பில் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு உயிரிழந்த அம்ஷிகாவுக்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அம்ஷிகாவின் ஆத்மா சாந்தி வேண்டியும் அவருக்கு நீதி வேண்டியும் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டி அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பரிதாபம் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும், ஒன்றாய் எழுந்தால் சீண்டல் அழியும், தண்டனை இல்லையெனில் குற்றமும் தொடரும், தண்டனை இல்லை என்பதே குற்றவாளியின் தைரியம், என் உடலை உன் உரிமை என எண்ணாதே, அரசின் மௌனம் சீண்டலுக்கான அனுமதி பத்திரம் போன்ற பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மகஜரும் வாசிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். அம்ஷிகாவுக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொரு மாணவிக்கு ஏற்படுவதற்கு முன்னர் இவ்வாறான செயற்பாடுகளுக்கான சட்ட நடவடிக்கைகள் கடுமையானதாக ஆக்கப்பட வேண்டும் எனவும் இதன் பொழுது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. வவுனியா மாநகர சபை மேயர் பதவியை நான் கோரவில்லை, ஜனநாயக முறைப்படி எனக்கு வழங்கினால் முன்மாதிரியாக நடத்தி காட்டுவேன் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வவுனியா நகரசபை உறுப்பினராக தெரிவான சு காண்டீபன் தெரிவித்துள்ளார். வவுனியா மாநகர சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஆசிரியர் காண்டீபன் மாநகர மேயர் பதவியை கோருவதாக வெளியான செய்தி தொடர்பில் இன்றைய தினம் கேட்டபொழுதே அவர் இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா மாநகர சபையின் முதலாம் வட்டாரத்தில் போட்டியிட்ட நான் அதிகூடிய வாக்குகளை பெற்று வெற்றியூட்டியுள்ளேன். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அதிகூடிய வாக்குகளை பெற்று வீட்டு சின்னத்தில் வெற்றி பெற்று நகரசபை உறுப்பினராக எனது வட்டாரத்தில் நான் ஆற்றிய பணிக்கான அங்கீகாரமாக மீண்டும் அதிகூடிய வாக்குகளால் சங்கு சின்னத்தில் வெற்றி பெற்றேன். தேர்தல் முடிந்த பின்பே மேஜர் பிரதி மேஜர் யார் என தீர்மானிப்பதாக கட்சி தலைவர்கள் மத்தியில் பேசப்பட்டிருந்தது. அந்த வகையில் அதிகூடிய வாக்குகளை பெற்று நான் வென்ற நிலையில் என்னை பிரதிநிதித்துவப்படுத்தும் புளொட் அமைப்பும் எனது ஆதரவாளர்களும் எனக்கு மேஜர் பதவி வழங்க வேண்டும் என கோருகின்றனர். ஆனால் நான் கோரவில்லை. ஜனநாயக முறைப்படி எனக்கு மேஜர் பதவி தந்தால் நான் அனைத்து உறுப்பினர்களையும் அரவணைத்து இந்த மாநகரத்தை முன்மாதிரியாக நடத்தி காட்டுவேன். அடுத்த முறையும் சங்கு சின்னத்தில் அதை கூடிய வாக்குகளை பெற்று வெல்லும் நிலையை உருவாக்குவேன். மக்களின் விருப்பத்துக்கு கட்சி தலைமைகள் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்தார். கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி நிதியத்துக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். அதன்படி இறந்தவரின் உறவினர்களுக்கு இந்த பணத்தை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் காப்புறுதி நிதியம் மூலம் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தில் 35க்கும் குறையாத உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அந்த சபைகளில் எல்லாம் மேஜர், நகரபிதா, தவிசாளர் பதவிகளை பெறுவதற்கு தமிழரசு கட்சி முழு மூச்சாக முயற்சிக்கும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. வவுனியாவில் நேற்று மாலை நடைபெற்ற கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இவ்வாறான முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanathan தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவின் உறுப்பினர்களான பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, X Kunanayagam, S Kugathasan, MP Sathiyalingam, MP Ra Shanakiyan, MP C Sritharan, MP Kalaiyarasan ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். அரசியல் குழுவின் மற்றொரு உறுப்பினரான துரை ராஜசிங்கம் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழர் தாயக பிரதேசத்தில் 35க்கும் குறையாத சபைகளில் முன்னிலை பெற்றுள்ளது. அத்தகைய முன்னிலை பெற்ற ஒவ்வொரு சபையிலும் தலைமை பதவியை பெறுவதற்கு கட்சி முயற்சிக்க வேண்டும் என்றும் இது தொடர்பில் ஏனைய தமிழ் பேசும் கட்சிகளோடு ஆதரவு கேட்டு தொடர்பாடல் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக கிழக்கில் தமிழ் பேசும் கட்சிகள் என்ற முறையில் முஸ்லிம்களின் கட்சிகளோடும் ஆதரவு கேட்டு பேச்சு நடத்துவது குறித்தும் மேற்படி கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கனடா பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டுள்ளமை எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு தருணமாகும் என கனடாவின் நீதி அமைச்சர் ஹாரி ஆனந்த் சங்கரி தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி இன்றைய தினம் கனடா பிரம்டன் நகரில் சிங்காவுசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைச்சீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்வில் அரசியல்வாதிகள் உட்பட புலம்பெயர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நினைவு தூபி இலங்கையில் அரசாங்கத்தினால் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவு சின்னமாக விளங்குகின்றது. உலகெங்கிலும் உள்ள தமிழர்களின் வலிமை மற்றும் மீளெழுச்சி தன்மையை இது கௌரவிக்கின்றது. அவர்களின் அர்ப்பணிப்பை இந்த நினைவு தூபி உருவாக்குவதற்கான காரணம். நான் Canada Brampton mayor Patrick Brown, Canada தமிழர் தேசிய பேரவை, பிரம்டன் தமிழ்ச்சங்கம் ஆகிய தரப்பினருக்கும் எங்கள் கதைகள் ஒருபோதும் மறக்கப்படாமல் இருப்பதற்காக போராடியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் தொடர்ந்தும் அநீதிக்காக குரல் கொடுக்கும் அதேவேளை ஐக்கியப்பட்டவர்களாக வலிமையானவர்களாக விளங்குவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலையும் விரைவில் நடத்துமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உப தலைவர் மஹிந்த அமரவீர அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் கதிரை சின்னத்துக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது எனவும் மாகாண சபை தேர்தலின் போது சிறப்பான வெற்றி கிடைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள ஆணையின் பிரகாரம் எதிரணிகள் செயற்பட வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து சட்டமா திணைக்களம் விரிவான ஆய்வை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. 1980, 1990களில் பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோத தடுப்பு காவல் மற்றும் சித்திரவதைகள் தொடர்பில் விசாரணை நடத்திய ஆணைக்குழுவின் அறிக்கை ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்தால் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விரிவான ஆய்வை மேற்கொள்ள மூத்த அதிகாரிகள் குழுவை சட்டமா அதிபர் நியமிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு அடுத்த சட்ட நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் பரிந்துரைகளை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியிலும் வெளிமடையிலும் இடம்பெற்ற பஸ் விபத்துகளில் பலத்த காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்புக்கு அழைத்து வர 2 ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய ரத்மலானை விமானப்படை தளத்தில் இந்த 2 ஹெலிகாப்டர்களையும் விமானப்படை தயார் நிலையில் வைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நடவடிக்கைக்காக இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான 2 பெல் 412 ரக ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
கொட்டாஞ்சேனையில் பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பிலான போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதியொருவர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அந்த ஆசிரியர்களின் சொந்த வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் காலம் தாழ்த்தாது தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக் கொள்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.